வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். நிறைய சேலஞ்சஸ் இருக்குது, ஹெல்த் சேலஞ்சஸ் இருக்குது, ஃபினான்ஷியல் இருக்குது, ரிலேஷன்ஷிப் இருக்குது. இந்த சேலஞ்சஸ்க்கு என்ன சொல்யூஷன் இருக்குது? யூனிவர்ஸ் ஏதாவது மேஜிக் பண்ணுமா, இல்லை நம்மளே பண்ணுமா? அதுக்கான ஒரு விஷயத்தான் பார்க்க போகிறோம் நண்பர்களே. இது என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பேசிக்கான சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையை தலைகீழாக மாற்றும் அப்படின்னு சொல்கிறேன். அதில் முதல் விஷயம், எந்த விஷயம் பண்ணாலும் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இந்த ரூலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். அந்த ரூலோட பேர் என்ன அப்படின்னா எயிட்டி டுவெண்ட்டி ரூல், எண்பது இருபது ரூல். இதை வந்து பேரோட்டோ பிரின்சிபல் அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தாலியை சேர்ந்த பேரோட்டோ கண்டுபிடிச்சதால இந்த ரூலுக்கு பேர் பேரோட்டோ பிரின்சிபல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்பவே சிம்பிள் அண்ட் எஃபெக்டிவ் டூல். எதுக்கு அப்படின்னா, ஒவ்வொரு ஆக்ஷனையும் நமக்கு அட்டகாசமான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கறதுக்கு. இப்போ யோசிச்சு பாருங்களேன், நம்மளுடைய எண்பது பர்சன்டேஜ் ரிசல்ட்டு நம்மளுடைய டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆக்ஷனில் தான் வரும். இப்போ நூறுரூவா நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அதில் எண்பது ரூபா நம்மளுடைய முதல் இருபது பர்சன்டேஜ் ஆக்ஷனில் தான் வரும் அப்படிங்கிறது பேரோட்டோ ரூல், ரைட்டா? இப்போ இந்த மைனர் போர்ஷன் இருக்கிற எண்பது பர்சன்டேஜ் நம்ம தேவையில்லாமல் இருபது பர்சன்டேஜ் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். புரியுதா இல்லையா நான் சொல்கிறது? இப்போ ஒரு கம்பெனியோட டர்ன் ஓவர் இருக்குது, ஒரு நூறுரூபா நூறுரூபா வருது அப்படின்னா அந்த நூறுரூபா எத்தனை பேர் கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபது பேர் தான் சேர்ந்து எண்பது ரூபாயை கொடுத்துருப்பாங்க. மீதி இருக்க இருபது ரூபாயே எண்பது பேர் கஷ்டப்படுவாங்க. இது மாதிரி தான் நம்மளுடைய டே டு டே ஆக்டிவிட்டியும். நம்ம எதெல்லாம் நமக்கு பாசிட்டிவாக ரிசல்ட் வருதோ அதை நல்லா கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது வெறும் இருபது பர்சன்டேஜ் ஆக்ஷன் மட்டும்தான் இருக்கும். மீதி எயிட்டி பர்சன்டேஜ் ஒரு நாளைக்கு நம்ம டைமை வேஸ்ட் பண்ணல, கில் பண்ணுறோம். இதை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். இருபது பர்சன்டேஜ் ஆக்ஷன் என்பது என்ன, அதை நீங்கள் நோட் பண்ணுங்கள். இன்னைக்கு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணுற ஆக்ஷனில் எது தேவை, எது தேவையில்லை, எது ப்ரொடக்டிவ் டைம், எது அன்ப்ரொடக்டிவ் டைம், அதை மட்டும் யோசிங்க, சரியா? இந்த எண்பது இருபது ரூலை வச்சுக்கிட்டிங்கன்னா லைஃபே நீங்கள் ஜெயிக்கலாம் நண்பர்களே. தேவையில்லாத எந்த விஷயமும் அடுத்தவங்களை பற்றி ப்ளேம் பண்ணுறது, கம்ப்ளைண்ட் பண்ணுறது, காசிப் பண்ணுறது, கோவப்படுறது, பொறாமப்படுறது, எரிச்சல் படுறது எதுவுமே இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த நாள் ஒரு அட்டகாசமான நாள். காலையிலேருந்து நைட்டு படுக்க போகிற வரைக்கும் என்னென்ன ஆக்ஷன் பண்ணீங்க, அது எவ்வளோ ரியாக்ஷனாக வந்திருக்கு, எவ்வளோ ஃப்ரூட்ஃபுல்லான ரிசல்ட்டை கொடுத்துருக்குன்னு கணக்கு பண்ணுங்கள். அதில் இருக்கிற எசன்ஸ் எடுங்க. அந்த இருபது பர்சன்டேஜ் ஆக்ஷன் தான் எயிட்டி பர்சன்டேஜ் ரிசல்ட்டை கொடுக்குது. இன்றைக்கி ஒவ்வொரு ஆக்ஷனையும் கான்ஷியஸாக பண்ணுங்கள், ஜெயிச்சிருவீங்க. See on top.